Rajasivalayam அன்பர்களுக்கு வணக்கம். வைகாசி விசாகத் திருவிழாவின் தொடர் பிரார்த்தனையாக முருகவேலின் பன்னிரண்டு திருமுறைகளை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைய பதிவில் ஒன்பதாம் திருமுறையாக திரு வகுப்பை தரிசிக்கப் போகிறோம். அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருவகுப்பில் இருபத்தி ஐந்து வகுப்புகள் உள்ளன. முருகன் அருளின் சிறப்பையும் அடியார்களின் பெருமைகளையும் வகுத்து கூறும் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு வகுப்பு ஆகும். இருபத்தி ஐந்து வகுப்பில் மூன்றாவதாக உள்ள வேல் வகுப்பினை பற்றி இன்றைய பதிவில் சிந்திப்போம். வேல்மாறல் மகா மந்திரம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மை நடத்து குகன் வேலே. பணக்கை முகைப்பட கடர மதத்தவள கஜ கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினைத்தசைகள் புஜிக்க அருள் நேரும். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் ஹரி தனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சுடற்பருதி ஒளிப்ப நிலை ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோ துணையாகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உரிக்கு எழும் மரத்தை நிலை காணும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கும் அதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். தளத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதன மலர்கமல கரத்தின் முனை விதிக்கவளையாகும். தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அருகடுத்திரவு பகற்றுணையதாகும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த துடையன சிகையில் விருப்பமோடு சூடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து தீரம் நிறைத்து விளையாடும்.
திசைக்கிரியை முதற்குலிசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என தளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேல்மாறல் மகா மந்திரம் நம் அகபுற நோய்களை தீர்க்கும் அருமருந்தாகும். வேல்மாறல் மகா மந்திரம் படித்தாலோ படிப்பதை கேட்டாலோ ஞானமும் பேரின்ப வாழ்வும் காரிய சித்தியும் அளிக்க வல்லது. முருகப்பெருமானின் வேல்மாறல் மகா மந்திரத்தை நாமும் மன்னம் செய்து நம் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று சிறப்புற்று வாழ்வோம். வாழ்க வளமுடன்.